அடுத்தடுத்து போலீசாரிடையும் இராணுவத்தினுடைய வாகனங்கள் வந்து
பேச்சுவார்த்தைக்கு அழைச்சா எங்கட கோரிக்கை சிம்பிள், எங்கட நிலம் எங்களுக்கு வேணும். நாங்க
நீங்கள் இடித்து அழிக்க வேண்டும். இது முற்றிலும் முழுதிலும் ஒரு சட்ட விரோதமான ஒரு
பார்த்தீங்கன்னா மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்க
இந்த கட்டிடத்தை இடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி எந்த ஒரு இடத்திலும் வந்து நாங்கள் மக்களை கேட்கவில்லை.
சட்டவிரோத விகாரையை
அண்மை நாட்களாகவே பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய தையிட்டி விகாரை. யாழ்ப்பாணத்திலே தையிட்டியிலே மக்களுடைய பொதுமக்களுடைய காணிகளை பிடித்து அடாத்தாக இராணுவம் கட்டியிருக்கக்கூடிய அந்த விகாரை தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொதுமக்களால் இந்த இடத்தை சேர்ந்தவர்களை பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மக்கள் தங்களுடைய பூர்வீக காணிகளை விடுவிக்க கோரி பலருக்கும் முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள், பல போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் அவர்களுடைய போராட்டம் இன்றைய தினம் மாலை 4 மணிக்கு ஆரம்பமான இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா நாளை மாலை 6 மணி வரை தொடரும் என தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துவதற்கு இந்த இடத்துல அவர்கள் வந்து ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவருக்குரிய ஆதரவையும் வந்து பார்த்தீங்கன்னா சக மக்களும் வந்து இந்த இடத்துல கொடுத்திருக்கிறார்கள்.
கையிட்டு கையிட்டு வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்கள் சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை,
நீதிமன்றத்தால் பார்த்தீங்கன்னா தடை உத்தரவு ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தடை உத்தரவு அந்த மக்களிடம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவரிலே வந்து அந்த தடை உத்தரவு வந்து ஒட்டப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் விகாரைக்குள்ள பார்த்தீங்கன்னா பாதுகாப்புகள் அதிகமாக பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. விகாரைக்குள்ளேயே 3-4 போலீஸ் ஜீப்புகள் இப்போ பார்த்தீங்கன்னா போய்கொண்டிருக்கிற இராணுவத்தினுடைய ஆட்டோ ஒன்று போய்கொண்டிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நிறைய வாகனங்கள் நாங்கள் நிற்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா விகாரைக்குள்ளுக்கு அதோடு அங்கே இருந்து போலீஸார் கூட இங்கே நடப்பவற்றை பார்த்தீங்கன்னா அவர்கள் கண்காணித்து கொண்டிருப்பதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சட்டவிரோத விகாரையை இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் சட்டவிரோத விகாரைக்கு, விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். வெளியேறு, வெளியேறு, அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே.
வடக்கும் கிழக்கும் தையிட்டி மண், தையிட்டி மண்,
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்பட்டு இந்த இடத்துல ஒட்டியிருக்கிறோம்.
தையிட்டி மண்.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பலாலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரையில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் அவர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ மற்றும் விகாரைக்கும் விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறு மற்றும் சேதங்கள் ஏற்படுத்தக்கூடாதெனவும் 2025 2ஆம் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 2025 2ஆம் மாதம் 12ஆம் தேதி வரை சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ அல்லது எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு 106 இடைக்கால கட்டளையிடப்படுகிறது என்று பார்த்தீங்கன்னா மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் நடப்பட்ட கட்டளை வந்து இந்த முன்னால் இருக்கக்கூடிய இந்த சுவரில் வந்து ஒட்டியிருக்கிறோம்.
வெளியேறு, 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 வெளியேறு. சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
ராணுவமே ராணுவ சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு மக்களின் நிலங்களை அபகரிக்காதே, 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 அபகரிமிட்ட பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்புக்கு, திட்டமிட்ட பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்புக்கு.
அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். விகாரை அண்மித்த அந்த கதவுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா போலீசாரினுடைய நடவடிக்கைகள்.
எங்கள் பிரதேசத்திலே இந்த தையிட்டி நிலத்திலே ஒரு சட்டவிரோதமான முறையிலே ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் துணையுடன் எங்கள் இடங்களை ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் துணையுடன் ஆக்கிரமிப்பு இராணுவத்தாலே ஓர் விகாரை ஒன்று இங்கே கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த விகாரையானது முற்றிலுமே சட்டவிரோதமானது. ஆகவே விகாரை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் கடந்த 2 வருட காலத்துக்கு மேலாக இங்கே ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டு கொண்டிருக்கின்றோம். எங்களை பார்த்து நீங்கள் எங்களுக்கு தடை விதிக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் செய்ததே ஒரு சட்டவிரோதம். அப்ப உங்களுக்கு யார் தடை விதிப்பது? எங்கள் மண்ணுக்குள்ள உங்களை யார் அனுமதித்தது? முதல்ல நீங்கள் அதாவது வந்து எங்கள் மண்ணை பலக்காரமாக கைப்பற்றி கொண்டு இன்று எங்கள் இடங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு விகாரையை கட்டி எங்களை மேலாதிக்கம் செய்துகின்ற நீங்கள் ஒரு இனவாதமாகத்தான் நீங்கள் நடந்து கொள்கின்றீர்கள். உங்கள் இனவாத நடவடிக்கைகள் இனியும் எங்கள் மண்ணிலே செல்லாது. ஏனென்றால் எங்கள் மக்கள் நல்லாக வெளிப்படைந்து விட்டார்கள். ஆரம்ப காலத்திலே எங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு விதமான அச்ச உணர்வு இருந்தது. என்று அவர்கள் அதெல்லாத்தையும் துடைத்தெறிந்து விட்டார்கள். அதற்கான காரணம் பேரினவாதத்துக்கு தெரியும், அதற்கான காரணம் என்னவென்றது. எங்கள் மத்தியிலே பயம் என்பது தெளிவுட கிடையாது. எனவே இந்த விகாரையை நீங்கள் இடித்து அழிக்க வேண்டும். இது முற்றிலும் முழுதிலும் ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல். எங்கள் மண்ணிலே எங்கள் மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு உங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தது யார் என்று வந்திருக்கும் அனுரா கூட இதற்கான ஒரு நல்ல சமிக்கையை சொல்கின்றார். இல்லை, இடையிலே எங்களில் ஒரு கோடாலி காம்புகள், எங்களுக்குள்ளே இருக்கின்ற கோடாலி காம்புகள், அதாவது வந்து தன் இனத்தை அழிக்க சதி செய்கின்ற கோடாலி காம்புகளும் அதற்கு துணை போகின்றன. எனவே இந்த கோடாலி காம்புகள்கிட்ட இருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும். அதே வேளையில் இந்த பேரினவாதத்திடம் இருந்தும் எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்ற வேணும், எங்கள் இடங்களை காப்பாற்ற வேணும். எனவே எந்த காணொலி பதிவுகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்கள் அலையென திரண்டு வந்து எங்கள் இந்த போராட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்களாக இருந்தால் நிச்சயம் இந்த விகாரை அகற்றப்படும் என்றதில் அசையாத நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது.
தொடர்ச்சியாக இராணுவத்தோட வாகனங்கள், போலீசாரோட வாகனம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த விகாரைக்குள்ளுக்கு போய்க்கொண்டே இருக்குது வாகனங்கள்.
காவல்துறை காவலா சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
அதிகளவான போலீசார் இந்த இடத்துக்கு கடமைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் வரும்பொழுது எல்லாருமே தோளில் வந்து பேக்களையும் சுமந்து கொண்டு உள்ளுக்கு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைய தினம் இரவு கூட இங்கே தங்கியிருந்து கடமைகளை செய்வதற்காக ஆயத்தத்தோடு வருகிறார்கள் போல் தெரிகிறது. இங்கேயும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு வாகனத்தில் வந்து போலீசார் வந்து இறக்கப்படுகிறார்கள்.
නීති විරෝධී පන්සලට, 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 නීති විරෝධී පන්සලට. ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය මහා ඉවත් කරනු. නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය.
அதுக்கடுத்ததாக பாருங்க, அடுத்த கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஜீப் ஒன்று உள்ளுக்கு போகுது. இதுக்குள்ளுக்கெல்லாம் நிறைய பேர் இருந்து போகிறதையும் பார்க்கலாம்.
මිනිමරුව.
தையிட்டியில் தமிழ் மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது கடந்த பல வருடங்களாக இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக கடந்த மிக இரகசியமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கடந்த 23ஆம் ஆண்டு மே மாதம் திறப்பு விழா செய்யப்படுவதற்கு இருந்த நேரத்திலே காணி உரிமையாளர்கள் இந்த விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை இங்கே ஆரம்பித்திருந்தார்கள். அப்போ அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் அதற்கு முதல் நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பௌர்ணமி தினங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் இல்லை, மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய உறுதி காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விகாரைகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே 20 மாதங்கள் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கின்ற நிலையில் கடந்த 31ஆம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திய பொழுது இந்த விவகாரம் மீண்டும் ஒரு பேசுபொருளாகி இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் வேறு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் மாற்றுக் காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே அந்த காணிகளுக்கு பதிலாக வந்து இழப்பீடுகளை வழங்கலாம் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மக்கள் அந்த கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்றார்கள். தமக்கு தங்களுடைய சொந்த காணி வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். அன்று ஜனாதிபதி வருகின்ற பொழுது அரசாங்க அதிபருக்கு அதற்கு முன்னதாக ஒரு பௌத்த அமைப்பு ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது. அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகாசங்கம் என்ற பெயரிலே வந்து ஒரு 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 தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது. அந்த கடிதத்திலே கையொப்பமிட்டிருக்கின்ற நபர் இலங்கையினுடைய ஒரு புலனாய்வு பிரிவு கட்டமைப்பு ஒன்றினுடைய தலைவராக 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருவர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் நாடாளுமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதத்திலே வந்து முற்று முழுதாக உண்மைக்கு புறம்பான வரலாறுகள் திரிவுபடுத்தப்பட்டு இந்த காணிகளை ஒரு பௌத்தத்துக்கு சொந்தமான ஒரு காணிகளாக பொய்யாக சித்தரித்து அரசு அதிகாரிகளையே ஒரு அச்சமடைய செய்கின்ற வகையிலே அந்த பொய்யான கடிதம் அங்கே புனையப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து மீண்டும் இந்த போராட்டம் வீரியம் பெற்றிருக்கின்றது. பல்வேறுபட்ட தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு தனியாருடைய காணி என்பதும் இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டுமானம் என்பதும் அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த இடம் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது.
மார்ச் மாதத்திலே வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடரும் இடம்பெற இருக்கின்ற நேரத்திலே உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற தரப்புகளிடம் இலங்கை இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுவதற்காக கையேந்தி நிற்கின்ற இந்த நேரத்திலே இந்த ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக வந்து இலங்கை மீது ஒரு இலங்கை அரசு மீது ஒரு பாரிய அழுத்தங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம். அந்த வகையிலே இந்த மக்களுடைய இந்த போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு இந்த காணிகள் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். அந்த வகையிலே இன்று மாலை பிற்பகல் 4 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் நாளை மாலை பௌர்ணமி தினத்துக்கு அன்று மாலை 6 மணி வரை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். கட்சி பேதங்களை கடந்து சிவில் அமைப்புகள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள் என எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் அனைத்து தரப்புகளும் ஒன்று திரண்டு இந்த மக்கள், இந்த தையிட்டி மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
காணி உரிமையாளர்களால் ஏற்கனவே இந்த போராட்டத்திற்கான 2 நாள் போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் திரட்சி போதுமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா?
அதில் அது போதாது இருந்தாலும் கூட அது மக்கள் செய்கிற திரட்சி என்பது குறைவாக இருந்தாலும் கூட 20 மாதங்களாக மிக சொற்பமானவர்கள் தான் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் அந்த போராட்டத்துக்கு ஒரு பெருமதி இருக்கிறது. ஏனென்றால் இந்த வராதவர்கள் கூட, இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளாதவர்கள் கூட, அவர்களுடைய பிரார்த்தனை கூட இந்த மக்களுடைய இந்த காணிகள் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும், இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் நிறுத்தப்பட வேண்டும், பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த இனத்தினுடைய, அது அவர்கள் கடல் கடந்து உலக நாடுகள் பூராவும் பரவி வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரார்த்தனைகளும் விருப்பங்களும் கூட அதுவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது அந்த வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது வந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அச்சங்கள், பல்வேறுபட்ட காரணங்களுக்காக மக்கள் நேரடியாக பங்கு கொள்வதில் பின்னின்றாலும் கூட, ஆனால் இந்த மக்களுடைய போராட்டம் வெல்ல வேண்டும், அவர்களுடைய காணி கிடைக்க வேண்டும் என்பதில் எல்லோருடைய அந்த உணர்வுகளும் வெளிப்படுவதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வந்து ஆகவே இந்த போராட்டம் நிச்சயமாக வந்து ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒரு ஆத்ம பலத்தோடு இந்த மக்கள் நிற்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட காலப்பகுதிகளில் அரசாங்கத்தோடு இருந்த வடக்கு கிழக்கினுடைய பிரதிநிதிகள் கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். பெரும்பாலும் நாளை அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய பங்கேற்பை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே வந்து அந்த அரசாங்கத்தோடு கடந்த காலத்தில் இருந்தவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெறுவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த சந்தர்ப்பங்களிலே தெல்லிப்பளையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே 2001ஆம் ஆண்டிலே இந்த விடயம் தொடர்பாக முதலிலே நான் தான் அந்த பிரச்சனையை கிளப்பியிருந்தேன் இந்த மக்கள் சார்பாக. அந்த சந்தர்ப்பத்திலே வந்து அங்கே அந்த முடிவு, அந்த சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. வந்து அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே வந்து இந்த விடயம் இந்த டிசிசி கூட்டம் நடைபெற்ற பொழுது கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை கிளப்பிய பொழுது அங்கிருந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து அதுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அங்கிருந்த உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளும் கூட அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் வந்து சட்டவிரோத கட்டுமானம் என்பதை அரசாங்க அதிகாரிகளும் பிரதேச செயலாளர் அதை தெளிவாக சொல்லியிருந்தார். அந்த வகையிலே அந்த எடுக்கப்பட்ட முடிவுகள் அந்த கட்டப்படுகின்ற ஆரம்பத்திலிருந்தே இது வெளிப்படுத்தப்பட்டு இது கட்டுமானம் தடுத்து நிறுத்தப்பட இரண்டால் அதை நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அந்த காரியத்தை செய்யக்கூடிய அந்த என்ன இந்த பகுதிகளுக்கு வர முடியாத நிலைமை இருந்தது. அப்போ நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய வேண்டிய இடத்திலே வந்து நாங்கள் செய்திருக்கோம். இரண்டால் ஒரு ஜனாதிபதியே வந்து ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமை தாங்குகிற அளவுக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அப்போ அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானங்கள் சட்டவிரோதம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இதை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தியது என்பது உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரித்திருப்பது என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். அனைவரும் இதற்கு எதிராக திரள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிப்பாக இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது வந்து. அப்போ அதிலே நான் நினைக்கிறேன் இது ஒரு தமிழ் தேசத்துக்கு எதிராக நடக்கிற ஒரு செயல்பாடு. அந்த செயல்பாட்டிற்காக ஒட்டுமொத்தமாக அனைவரும் அனைத்து பேதங்களையும் கடந்து திரள வேண்டும் என்பது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
தையிட்டி சட்டவிரோத விகாரையை இடிப்பது என்கின்ற போராட்டம் முட்டாள்தனமானது என கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பதில்?
இப்போ எங்களை பொறுத்தவரையிலே வந்து இப்போ இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். தாங்கள் ஒரு வித்தியாசமானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஊழல்கள் மோசடிகளுக்கு இடமளிக்க மாட்டோம், சட்டத்தின் ஆட்சிக்கு தாங்கள் இடம் அளிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அப்போ இனவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போவதாக சொல்லுகிறார்கள். வந்து எங்களை பொறுத்தவரையிலே வந்து தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றிணைந்து இந்த தீவிலே வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே வந்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டுவரப்பட வேண்டும். அதே வேளையிலே வந்து சட்டத்தின் ஆட்சி சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அப்போ சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லி சொன்னால் வந்து சட்டங்கள் இப்போ இந்த உள்ளூராட்சி மன்ற சட்டங்களின்படியே பிரதேச சபையினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கட்டடம் கட்டப்பட்டால் அதை கட்டடத்தை அகற்றுவதற்கான அதிகாரம் பிரதேச சபைக்கு இருக்கிறது வந்து. அப்போ நாங்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் ஒரு மக்களை கேட்கவில்லை, இந்த கட்டடத்தை இடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி எந்த ஒரு இடத்திலும் வந்து நாங்கள் மக்களை கேட்கவில்லை வந்து. நாங்கள் மக்களிடம் கேட்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை அரசுக்கு கொடுப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். அப்ப நாங்கள் கேட்பது அரசிடம் கேட்கிறோம், இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம், இந்த கட்டுமானத்தை அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. பிரதேச சபை இருக்கிறது, இங்கே ஒரு முன்னாள் பிரதேச சபையினுடைய வேறொரு பிரதேச சபையினுடைய தவிசாளர் கூட இருக்கிறார். அவர்கள் பல கட்டடங்களை பொதுமக்களால் அமைக்கப்பட்ட பல்வேறுபட்ட கட்டடங்களை அவ்வப்போது அகற்றி இருக்கிறார்கள். ஆகவே பேரினவாதத்திற்கு ஒரு நியாயமும் தமிழர்களுக்கு ஒரு நியாயமாகவும் இருக்க முடியாது. தமிழர்களுக்கு இந்த சிங்கள அரசோடு ஏதோ ஒரு வகையிலே வந்து ஒத்துழைப்பதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் இது வந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான உறவை விரிசலாக்குகிற, நிரந்தரமாகவே பிரித்து வைக்கிற ஒரு கட்டுமானமாகத்தான் இந்த கட்டுமானம் அமைந்திருக்கிறது. இது ஒரு சட்டவிரோதம். காணிக்கு உரிமையாளர்களுக்கு இங்கே உறுதியோடு இருக்கிறார்கள். கட்டடத்துக்கு எந்த அனுமதிகளும் பெறப்படவில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்ற அடிப்படையிலே வந்து அந்த கட்டுமானத்தை அகற்ற வேண்டிய அதிகாரம் உள்ள அமைப்புகள், அரசு அமைப்புகள் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை முட்டாள்தனம் என்று ஒரு தரப்பு சொல்லுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த விகாரை அமைத்திருக்கிற இராணுவத்துக்கு தான் அந்த தேவை இருக்கிறது. இந்த முயற்சியை இவ்வாறு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கோரிக்கை, ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்று கூறுவதற்கான உரிமை ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு இருக்கிறது. அந்த கோரிக்கையை முன்வைக்க கூடாது என்ற தேவை இந்த விகாரத்தை விகாரையை சட்டவிரோதமாக காணியை ஆக்கிரமித்து கட்டுமானத்தை கட்டிய இராணுவ தரப்புக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், அந்த இராணுவ தரப்புக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்தை யாராவது சொல்ல முற்படுகிறார்களா என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு அந்த தரப்புகளுக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் இது எங்களுடைய ஜனநாயக உரிமை. நாங்கள் அந்த உரிமையை நாங்கள் இதிலே நீங்கள் ஊடகவியலாளர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். இதிலே இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காப்பதற்கு காவல்துறையினர் இங்கே செல்கின்றார்கள். வேறு பல வாகனங்கள் அங்கே சென்று வருகின்றன. நாங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தவில்லை, எந்த விதமான வன்முறை செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை. நாங்கள் ஜனநாயகமான முறையிலே தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். ஆகவே அது எங்களுடைய உரிமை. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு சட்டபூர்வமாக எங்களுக்கு உரிமை இருக்கிறது. நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
ஏறக்குறைய நீங்கள் சொன்னது போல 20 மாத காலமாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆனால் இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய போராட்டம் கஜேந்திரனையும் கஜேந்திரகுமாரையும் சுகாசையும் காண்டிவனையும் மம்பட்டிகளோடும் பொருள்களோடும் வாருங்கள், இந்த கட்டடத்தை இடிப்போம் என்பது போன்ற ஒரு கொச்சை துணியில், ஒரு நக்கல் துணியில் பரப்பப்பட்டு வருகிறது. இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, இதே எங்களோட மக்கள் விளங்கி கொள்ளணும் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முந்தின காலம் என்று சொன்னால் அரசு எங்களை கொலை செய்து விட்டு போயிருக்கும். இப்போ யுத்த 2009க்கு முந்தின காலம் என்று சொன்னால் இப்படி ஒரு கருத்தை ஒருத்தர் சொன்னால் அது யார் செய்ய அனாமதேயமான முறையில் வந்து ஆட்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். அதே அரசு எந்தவித தயவு தாட்சணியமும் இல்லாமல் அரங்கேற்றி இருக்கும். ஆனால் 2009க்கு பிற்பட்ட சூழலில் வந்து ஆக்களை இப்போ சர்வ பூகோள போட்டிக்கே இலங்கை சிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இவர்கள் 2009க்கு முதல் இந்த அரசு செய்த போர்க்குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களை வச்சுத்தான் இலங்கையை வந்து தங்களோட காலுக்குள்ளே கொண்டு வர வேலையில் இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பிய தரப்புகள் ஈடுபட்டிருக்குது வந்து. அப்போ இந்த பூகோள போட்டிக்குள்ளே வந்து இந்த நாடு சிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து இப்போ கடத்தல்களை செய்வதோ அல்லது கொலைகளை செய்வதோ சித்திரவதைகளை செய்வதோ வந்து அவர்களுக்கு ஒரு பாரிய நெருக்கடி ஏற்படுத்தும். அப்போ அப்படி அதை செய்ய முடியாத நிலைமையில இப்படிப்பட்ட நியாயபூர்வமான போராட்டங்களை செய்கிற மக்கள் மத்தியில் வந்து ஒரு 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 அச்சத்தை ஏற்படுத்துகிறது. வந்து இது ஒரு சட்டவிரோதமானது, இதில் போனால் உங்களுக்கு பல்வேறுபட்ட சட்ட பிரச்சனைகள் வரும், எதிர்காலத்தில் வந்து அரசிட்ட சலுகைகளுக்கு போய்க்கல உங்களுக்கு பிரச்சனை வரும் அச்சத்தை ஏற்படுத்தி மக்களை ஒதுக்குறது, அல்லது வந்து இப்படி கொச்சப்படுத்தி வந்து ஆக்களுக்கு ஒரு பக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறது. அப்போ இதே எங்கட மக்கள் விளங்கி கொள்ளணும். இது இந்த போராட்டங்களை நெளிவடைய செய்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். வந்து அந்த அந்த பரப்புரைகளுக்குள்ள வந்து எங்கட மக்கள் வந்து சிக்கப்படக்கூடாது. வந்து எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் உறுதியாக நின்று போராடினால் நிச்சயமாக வந்து அந்த வெற்றியை நாங்கள் எங்கட மக்கள் வந்து அந்த வெற்றியை அடைந்து கொள்ள முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
ரைட் அக்கா, ரைட்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த தையிட்டியில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக நாங்க பாரிய ஒரு போராட்டத்தை தொடர்ச்சியான முறையில எடுத்து வந்ததின் பால் இந்த முறை இதை மிக பெரும் ஒரு எழுச்சியோட நாங்கள் முழு மூச்சாக செயற்படுத்தி வருகிறோம். கடந்த முறை அந்த அபிவிருத்தி கூட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்த பல சிக்கல்களுக்கு அமைவாக நாங்கள் எமது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம். பல தரப்புகளுக்கும் எங்களோட உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கடமையில நாங்க இருக்கிறோம். அப்ப அந்த வகையில இன்றைக்கு நாளைக்கும் எங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து எங்களோட போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும். மற்றும் அந்த முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்ப தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர்ற ஒரு தருணமா தான் நான் இதை பாக்குறேன். அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்ட எங்களோட நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர். தற்போது எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் எம்முடன் இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது. பல காலங்களுக்கு பிறகாவது அவர்கள் அந்த எமது நியாயப்பாட்டை புரிந்து எம்முடன் இணைந்து கொள்வார்கள். இதுவரையும் தவறு விட்டவர்கள் எந்த நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனியும் அந்த தவறுகளை விடாது இன்று தையிட்டிலே நடக்கும் இந்த இன ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு வருவோமேயானால் நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்துவிட்டு நாம் எமது வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும்.
இல்லை, இங்கே ஃபோனுக்கு வருது, அவன்கிட்ட போய் பார்த்தது இல்லை. எத்தனை நேரம் வந்து வந்து பார்த்து வந்து நினைக்கணும்.
நாளைக்கு இன்னொரு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் அமையும். தையிட்டிலே இன்று வென்று விட்டார்கள், நாளை எமது நிலங்களை ஆக்கிரமிக்க வருபவர்களுக்கு எதிராக நாம் போராட துணிய வேண்டும் என்ற மனோநிலையை ஒவ்வொரு மக்களிடத்தையும் நாங்கள் உண்டு பண்ண வேண்டும். மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தாங்கள் ஒரு புதுமை பெயர்ந்த அரசாங்கமாக காட்டிக்கொள்பவர்கள் எமக்கு இந்த இடத்தில் எமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு எமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். எமது இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலே நாம் எதிர்பார்ப்பது என்னவென்றால் எம்மோட பேச்சுவார்த்தைக்கு வந்து எமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்வர வேண்டும். இதுவரையும் அரசு தரப்பில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படாத நிலையில் இந்த போராட்டம் தொடங்கி இந்த போராட்டத்தை பற்றி நாம் சமூக வலைத்தளங்கள் பரப்பிய பின்னர் பல கருத்துகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆகவே இந்த போராட்டத்தை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நாம் ஒரு தீர்வை எட்டுவதுதான் நமது மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. அதற்கு மக்களாகிய உங்களதும் ஊடகங்களாகிய உங்களதும் ஆதரவு தேவைப்படுகிறது. நாளைக்கு இந்த இடத்திலே பெருமளவான மக்கள் திரண்டு எமக்கு பலத்த ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு தீர்வு வெட்டணும்னு சொல்றீங்க. ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு உங்களை அழைத்து உங்களோட கோரிக்கை.
பேச்சுவார்த்தை அதைத்தான் நாங்களும் எதிர்பார்த்திருக்கோம். பேச்சுவார்த்தைக்கு அழைச்சா எங்களோட கோரிக்கை சிம்பிள், எங்களோட நிலம் எங்களுக்கு வேணும். நாங்க இப்ப யார்கிட்டையும் எங்களுக்கு காணி இல்லை காணி தாண்டி எதுவுமே கேட்கல, எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் நாங்க கேட்கல. எங்களோட நிலத்தை எங்களுக்கு தரதுல அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்லை. எங்களோட நிலத்தை எங்கள்ட்ட உறுதி எங்கள்கிட்ட இருக்குது, அவை அப்படியே விட்டுட்டு எழும்பி போனா காணும். அதுதான் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை. நன்றி.
அந்த அவர்.